Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் ஒரு சாட்டர்டே அண்ட் சண்டே ரொட்டீன் தான் வந்து விலாகாக வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. ஸோ வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மியூசிக் கொடுத்து எடிட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வந்து மத்தியானமே வந்து அம்மாவையும் தம்பியும் ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சடனாக தான் வந்து அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ட்டு அப்பாவை வந்து கூட்டிகிட்டு போகிறக்காக அம்மு வந்து கூட போகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா டியூட்டி முடிச்சுட்டு வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து இங்கேருந்து மத்தியானமே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து மத்தியானம் இங்கே இருப்பாங்க அப்படின்ட்டு விட்டுட்டு போயிருந்தேன். பட்டு சடனாக வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க விளையாடிட்டு இருக்கிற திங்ஸு எல்லாமே வந்து அப்படியே வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. நான் ஒர்க் கிளம்புறப்ப அம்மா நீங்கள் கிளம்புங்க, நான் வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன்னு அம்மா சொன்னதுனால அப்படியே வந்து சமைச்சிட்டு வந்து விட்டுட்டு அப்படியே போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறக்கவே அவங்க அப்பா வந்து ஊருக்கு போகலாம் கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பில்லோ வந்து வச்சு மேலே எடுத்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அக்காவும் தங்கச்சியும். அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்து கூப்பிட்டதுனால அப்படியே வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டு போக முடியாது இல்லையா? ஸோ நமக்கு எப்போவுமே ஊருக்கு போனாலும் சரி, எங்கே வெளியில் கிளம்புறனாலும் வீட்டை வந்து க்ளீனாக வச்சுட்டு போனோம் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய திருப்தியே இருக்கும். ஸோ எனக்கு மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்குமே அப்படி தான் நான் வந்து நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து ஒரு அஞ்சரை மணி போல் வந்தேன். வந்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். இந்த வேலையில் கடகடன்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் சேர்த்து தான் காலையில் அரிசி பருப்பு சாப்பாடு வந்து செஞ்சேன். பட் அவங்க ஊருக்கு போனதுனால அப்படியே ஒரு சின்ன குக்கர் சாப்பாடு ஃபுல்லாகவே மீதி ஆயிடுச்சு. அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இங்கேயே சாப்பாடு இருக்குதுங்கம்மா, நான் கொண்டுட்டு வந்துடுறேன், நீங்கள் வந்து நைட் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஐயா அப்படின்ட்டு அம்மாவும் வந்து நைட்டு டின்னருக்கு எதுவும் செய்யலை. ஸோ அதனால் இங்கே இருக்கிற சாப்பாடு அப்படியே பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஓரம் வந்து எல்லாம் வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு போனோம் அப்படின்னா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியாகவே இருக்கும். ஏன்னா வந்து செய்கிறது, அப்போ ஊருக்கு போயிட்டு வந்து செய்கிறது அப்படின்னா ரொம்பவே என்னவாக இருக்கும், ஒரு சலுப்பாக முடையாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து ஏதாவது டக்குன்னு சமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையும் எடுத்து போட்டு மே விளக்கி கழுவிட்டு ஸ்லாப் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு வாஷிங் மிஷினில் வந்து ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்ருந்தேன். ஸோ துணி துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஹாலை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து வந்தேன். ஸோ அங்கே எல்லாமே பாத்திரமும் எல்லாமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு, இந்த வாஷ் பண்ணும்போது ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். சி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கி கழுவும் போது இந்த மாதிரி சாப்பாடு வேஸ்ட் எல்லாமே இப்படியே தங்குனதுனால தண்ணி வந்து சீக்கிரம் போகாது. அதுக்காக வந்து நான் அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து அந்த ஹோல் இருக்கிற இடத்துல வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை சீக்கிரம் இழுத்துரும், அந்த டஸ்ட்டெல்லாம் அப்படியே இருக்கும். இது எனக்கு எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லி கொடுத்த ட்ரிக்கு. ஸோ அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களுமே அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த சாப்பாடு, கருவேப்பிலை, மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய் அந்த சிங்கில் இருக்கிற ஹோலை வந்து அடைச்சிக்கும். அதனால் தண்ணி வந்து அப்படியே விளக்கழுவி முடிக்க வரைக்கும் போகாமல் இருக்கும். ஜஸ்ட்டு நம்ம அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து இதில் போட்டுட்டோம் அப்படின்னா அது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு வேஸ்ட்டெல்லாம் அதில் தங்கிரும், தண்ணி மட்டும் வடிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து க்ளீன் பண்ணும்போது சீக்கிரம் தண்ணி வடிஞ்சிரும். ஸோ அப்படி தான் நான் வந்து ட்ரிக் இது பண்ணுறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். விளக்கழுவி கிச்சன் க்ளீன் பண்ணுறக்குள்ளே துணி எல்லாமே வந்து வாஷிங் மிஷினில் போட்டதை துவைச்சாச்சு. ஸோ அதையும் எடுத்து காய போட்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது அப்படின்ட்டு. இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆனதுனால வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போட்டுட்டு அப்படியே வந்து போக முடியாது. எந்த நேரம் வேணாலும் மழை வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே ஒரு ரெண்டு கயிறு வந்து கட்டியிருக்கிறோம். அதில் வந்து கட்டிட்டு ஃபேனை ஸ்லோ ஸ்பீடு வந்து வச்சுட்டு போயிடுவோம். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த த துணி வந்து காஞ்சிரும். ஸோ அவ்வளவுதான். கிச்சன், ஹாலு, பெட்ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துணியும் துவைச்சது காய போட்டாச்சு. இப்போ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குதுன்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோதான். அப்புறம் வந்து ஊருக்கு வந்து வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட்டேன். அங்கேருந்து கிளம்பும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணி போராயிடுச்சு. இப்போ ஆறு ஆறே காலுங்கும் போதே நல்லா வந்து இருட்டாயிருது. நானும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வேகமாக வந்து செஞ்சேன். இருந்தாலும் இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டுக்கு சீக்கிரம் இருட்டாயிருது. ஸோ ஒன்றும் போக பண்ண முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அம்முவோட ஃப்ரெண்ட்ஸ், டான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய வள்ளி கும்மி. வாங்க பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும், கொஞ்சம் நேரம் பார்க்கலாம் வாங்க.
ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா தானா.
வள்ளிக்கும்மி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருந்தது. பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வர்ற வழியில் மொடக்குறிச்சி மாரியம்மன் தேர். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து ஃபங்க்ஷன் செம ஜாலியாக வந்து போயிட்டுருக்கோம். கபடி ஃபெஸ்டிவல், அதாவது கபடி போட்டி, அதுக்கப்புறம் ஆர்கெஸ்ட்ரா, ராட்டன் தூரி அப்படி இப்படின்ட்டு நிறைய ஒரு வாரத்துக்கு களையே கட்டுன்னு சொல்லலாம். அப்படியே காவடி ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து எட்டரை மணி ஆயிடுச்சு. நான் வர்றதுக்கு ஏழரை மணிக்கு கிளம்புனேன், எட்டரை மணி ஆயிடுச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ இருட்டுக்குள்ளே ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வர முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் வந்தேன். அம்மா பருப்பு வடை வந்து சூடாக சுட்டு வச்சுருந்தாங்க. அரிசி பருப்பு சாப்பாடும் பருப்பு வடையும் செம காம்பினேஷனாக இருந்தது. அப்படியே வந்து சாப்பிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு மாத்திரை கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆகிருக்கிறாங்க. மூணு நேரம் வந்து பார்த்திங்கன்னா மாத்திரை வந்து கொடுக்கணும். அப்பாவுக்கு என்ன தொந்தரவுன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரலில் நீர் கோர்த்துருக்கு. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட கூட்டிகிட்டு வந்து ஒரு ஒன்றரை மாதம் வந்து ஆயிடுச்சு. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக சாட்டர்டே சண்டேஸ் வந்து அங்கே தான் வந்து இருப்போம். நாங்கள் இருந்தோம் எப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. நாங்கள் இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இத்தனை வருஷமாக பார்த்திங்கன்னா கூடவே இருந்தாச்சு, கிட்டையே இருந்தாச்சு. இப்போ வந்து திடீர்னு நாம் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய மனக்குறையாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் பேரம்பேத்திகளையெல்லாம் பார்த்துட்ருக்குறோம் அப்படிங்கிற பார்த்துட்ருக்கலாம் அப்படின்ட்டு கூப்பிடுவாங்க. எப்போவுமே வந்து ஃப்ரைடேவே கூப்பிட்ருவாங்க, குட்டி நாளைக்கு வர்றீங்களா அப்படின்ட்டு. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா போயிடுவோம். ஸோ நைட்டு வந்து தூங்கிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா மா சண்டே மார்னிங் எடுத்த ரொட்டீன் தான். அப்பாவுக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது க சத்து மாவு கஞ்சி, ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுப்போம். ஸோ ரொம்ப லிக்விடாகவும் வந்து கொடுக்கக்கூடாது. காலையில் இந்த மாதிரி மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கவிக்கிட்ட அப்படியே கொஞ்சம் ஹார்லிக்ஸ் கேட்டேன். இருங்கம்மா நான்லாம் தரமாட்டேன், நீங்கள் தாத்தாட்ட வேணால் கேட்டு வாங்கிக்கோங்கன்னு கை காட்டுறது பாருங்கள். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான்வெஜ் வந்து செய்யலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பூரி சுட்டு உருளைக்கிழங்கு குருமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மு வந்து மாவு வாங்கிட்டு வர்றதுக்காக வந்து போகிறா. ஏன் நிறைய பேர் வந்து நினைக்கலாம், இந்த வயசுலேயே எதுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து வண்டி கொடுக்குறீங்க, எங்காச்சும் வந்து விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. சிட்டிக்குள்ளேயெல்லாம் வந்து கொடுக்க மாட்டோம். அப்படியே சும்மா நம்ம ஊர் வில்லேஜ் தானே, அங்கெல்லாம் வண்டியெல்லாம் எதுவும் வராது. அதனால் அப்படியே போயிட்டு வந்துட்டு வந்து பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறோம். இப்படி இல்லைன்னு டச்சுட்டு போயிடும். ஸோ அதனால் அப்பப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஆகுது அம்மு வந்து வண்டி வந்து ஓட்டி பழகுவா ஊருக்குள்ளேயே. கடைக்கு போகிறோம் அப்படின்னாவே கவி வந்து கூட போயிடணும். நாம் போனால் அம்மு கூட வர அடம் பிடிப்பா. அம்முக்கா போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கவி வந்து நானும் போகிறேன் அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறா. அம்மு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சீன் போட்டுட்ருக்குறாங்க மேடம். நீயும் இருடா நானே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. கவி வந்து விட்ட பாடாக இல்லை, நானும் தான் வருவேன் அப்படின்ட்டு அவனை என்ன பாட்டு பாடுபடுத்தி கூட்டிகிட்டு போகிறான்னு பாருங்கள். அங்கே போய் நிறுத்தி அதுக்கப்புறம் வந்து கூட்டிகிட்டு போகிறா. சரி, அக்கா தங்கச்சி தம்பி அக்கா அண்ணன் தம்பி இதெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக சகஜம் தான். நம்மளும் இந்த வயசுலேருந்து இதெல்லாம் பார்த்து அனுபவித்து வந்தது தானே. ஸோ அவங்க அப்படியே போகட்டும் அப்படியே போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அம்மா வந்து கடைக்கு போயிட்டு வந்தால் வாங்க. நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் காட்டியிருக்க மாட்டேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அவுட்லுக் நம்மளோட வீடு. எப்போவுமே அம்மா காய் செடி ஏதாவது போடுவாங்க. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த நொர பீக்கங்காய் வந்து பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் தண்டுக்கீரை அப்படியே வந்து இதை தானாக ஸ்ப்ரெட் ஆகி முளைச்சது தான். இப்போதைக்கு முள்ளு கத்திரிக்காய் வந்து வந்து போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து வந்து பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து பனங்கொட்டை வந்து முளைக்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் வந்து அப்படியே கொஞ்சமாக கிழங்கு வந்து குருத்துட்டு அப்படியே முளைச்சிட்ருக்குது. கண்டிப்பாக இதை அறுவடை செய்யும்போது உங்களுக்கு நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். ஸோ பனங்கிழங்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கிழங்கும் வந்து யூஸ் ஆகும். அதில் இருக்கிற அந்த கொட்டையில் இருக்கக்கூடியது சீம்புன்னு சொல்லுவோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்கள கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்ருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவரை செடி வந்து போட்டு அது வந்து கொடி மேலே போகிறதுக்காக விட்டுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு அவுட்லுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாசல் காம்பவுண்ட் செவரோடு சேர்த்து அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு சந்து இருக்குது அந்த பக்கம் போய் வர்றதுக்கு. ஸோ இதுதான் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடு வெளிப்புற தோற்றம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு குட்டி தோட்டம். அடிக்கடி நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸில் வந்து போட்டிருப்பேன். இப்போதைக்கு செடியெல்லாம் எதுவும் போடலை. அம்மா வந்து பார்த்திங்கன்னா கத்திரி நாற்றும் மிளகா நாற்றும் வந்து விட்டுருக்காங்க. அதெல்லாம் எடுத்து வந்து நடுவாங்க. இங்கே சார் என்ன பண்ணிகிட்ருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் வீல் வந்து உடஞ்சிருச்சு. அதையும் விடுவேனான்னு அந்த வண்டி போட்டு படாத பாடு படுத்தி ஓட்டிகிட்ருக்கிறா. கண்டிப்பாக அந்த வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா அழுது தீர்த்திருக்கும், கொட்டி தீர்த்திருக்கும். அந்த அளவுக்கு அந்த வண்டி போட்டு படாத பாடுபடுத்தி ஓட்டிகிட்டு இருந்தான். சரி கொஞ்ச நேரம் விளையாடட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா போட்டிருந்த அந்த மிளகு தக்காளி கீரை விதை அதே வந்து முளைச்சிருந்தது. அப்புறம் கத்திரி நாற்று விட்டுருந்தாங்க, மிளகா நாற்று வந்து விட்டுருக்காங்க. இதெல்லாம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா விடுவாங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் வந்து மணி பிளான்ட் வந்து இருக்குது. ஸோ அவ்வளவுதான் இப்போதைக்கு. நான் இருந்தேன் அப்படின்னா ஏதாவது செடி வந்து பூச்செடியில் வந்து போடுவேன். ஸோ அம்மானால் மெயின்டைன் பண்ண முடியல. அப்பாவை பார்த்துக்கிட்டு இப்போதைக்கு அம்மானால் வேலைக்கெல்லாம் எங்கேயும் போக முடியறதில்ல. ஸோ அப்பாவையும் வீட்டில் பார்த்துக்கிட்டு நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த விளக்குமாறுன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குமாருன்னு சொல்லுவாங்க, ஈக்குமாறு உரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே வேலை செஞ்ச கை வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் அம்மானா அம்மாவோ ஏதாவது இது கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்னதாக ஏதாவது வேலை செஞ்சால் ஒரு செலவுக்கு ஆகுமல்லாயா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஈக்குமாறு தான் வந்து இப்போதைக்கு அப்பாவை பார்த்துட்டு உரிச்சிட்ருக்குறாங்க. தேங் நான் வந்து சமைக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்கும் பொழுது நான் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கும் அண்ணனுக்கும் பயங்கர போட்டியாக இருக்கும். எனக்கு தான் வேணும் உனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு தேங்காய் தண்ணி குடிக்கிறதுல அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இப்போவுமே அக்கா கேட்டுமே கவி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல. போடி நான் தான் குடிப்பேன், அம்மாக்காவுக்கெல்லாம் தரமாட்டாங்கம்மா அப்படின்ட்டா. சரி நீயே குடிடான்னு அம்மாவும் விட்டுட்டா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டு பூரிக்கு அதுக்கப்புறம் அம்மாக்கிட்ட வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சது கொடுத்தேன். அம்மா அப்படியே தொ தொளிச்சு கொடுத்து வந்து ஹெல்ப் பண்ணா. கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எல்லோரும் சேர்ந்து செய்யும்போது கொஞ்சம் கிச்சன் ஒர்க்கெல்லாம் வந்து சீக்கிரம் முடிஞ்சிருன்னே இது பண்ணலாம். நான் வந்து பேப்பர் போட்டு நல்லா வந்து தேய்ச்சி பேப்பர் ஃபுல்லாக வச்சுட்டேன். அம்மாயும் பேத்தியும் வந்து பார்த்திங்கன்னா போட்டு எடுக்கிற வேலை. குருமா வந்து நான் வச்சுட்டேன். ஸோ அம்மா நான் பொரிக்கிறேங்கம்மா நான் பொரிக்கிறேங்கம்மான்னா சரி என்னைக்கு இது பக்கத்தில் ஊற்றிக்கிட்டால் என்ன பண்ணுறதுன்னு அம்மா கிட்டேயே பேத்திக்கிட்டே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்து பொரிக்கணும் சாமி, கவனமாக இருக்கணும். எண்ணெயிலெல்லாம் வேலை செய்யும் பொழுது அசால்ட்டாக இருக்கக்கூடாது, பொறுமையாக இது பண்ணணும். எண்ணெய் மேலே தெரிஞ்சிடும், இல்லைன்னா வடச்சட்டி கமுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பேத்திக்கு வந்து கோளாறு அறிவுரையெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்க மையே, நான் நானும் வந்து எப்போ கற்றுக்கிறது, அதனால் நானும் கற்றுக்கிறேங்க மையே அப்படின்னு சொல்லிட்டு அவள் போட்ட பூரி நல்லா புஃப் புஃப்னு வந்தோடனே ப மேடம்க்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ பூரி வந்து சுட்டு குருமா வந்து வச்சுருந்தேன். ஸோ எல்லோரும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரியும் கிழங்கு மசாலாவும் தான். அந்த மாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு கோதுமாவும் சேர்த்து நான் லாங் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து நான் பண்ணுறேங்கம்மா, ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா. ஸோ ஏதோ ஒன்று பண்ணி பார்த்து கற்றுக்கிட்டா சரி, ஏதோ ஒன்று. பட் அடுப்பில் எண்ணெயில் வேலை செய்யும்போது கண்டிப்பாக நாம் பெரியவங்க வந்து கூடவே இருக்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா ஏதாவதுன்னா நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ சும்மா சொல்லக்கூடாது, பட் ஏதோ வீடியோ பார்த்து பண்ணேன்னு சொன்னால் லாங் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், உப்பு, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் சே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செஞ்சுருந்தா சூப்பராக இருந்தது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அதுக்கப்புறம் பூரி கிழங்கு மசாலாவோடு சாப்பிட்டு அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் உட்காந்து கொஞ்சம் நேரம் காத்தாட பேசிகிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுத்த மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு டேப்லெட் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் எந்நேரம் உள்ளேயே கட்டிலே படுத்துகிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு மாதிரியே இருக்கும், வாங்க கொஞ்சம் நேரம் அப்படியே வெளியில் உட்காந்துருக்கலான்ட்டு வெளியில் ஒரு பெட்டு வந்து போட்டிருக்குறோம். அதில் தான் வந்து கொஞ்சம் நேரம் படுத்திருப்பாங்க, கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்பாங்க. ஸோ ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்க முடியாது, ரொம்ப நேரம் படுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெட்டு வந்து வெளியிலையும் வந்து போட்டிருக்குறோம். ஸோ மாத்திரை வந்து கொடுத்தாச்சு. இந்த ஃப்ளாஸ்கில் தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடிக்கடி அப்பப்போ எடுத்து குடிச்சிக்குவாங்க. ஒரு ஒரு மணி போலவே நல்லா மழை வந்து பயங்கரமாக போட்டு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காளான் பிரியும் முட்டையும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். பட்டு பிளான் எல்லாமே க்ளோ கொலாப்ஸ் ஆயிடுச்சு. மழை வந்து விடவே இல்லை வெளியில் போகிறதுக்கு. நல்ல மழை கனமாக ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் பேஞ்சிருக்குன்னே சொல்லலாம். எப்பவுமே மழை பேஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணியில் வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சு அம்மா வந்து துணி துவைப்பாங்க. அம்மான்னு இல்லை, நாங்களுமே சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா மழைன்னு பேஞ்சுதுன்னா இருக்கிற பக்கெட்டு குண்டா இதெல்லாமே எடுத்து வச்சுருவோம். தண்ணி பார்த்தோன்னையும் பேப்பர் கப்பல் வந்து பேப்பர் போட் வந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஆசை வந்துருச்சு. அம்மா கப்பல் விடலாங்கம்மா கப்பல் விடலாங்கம்மான்னா சரி ஒரு அஞ்சாறு போட்டு வந்து செஞ்சு கொடுத்தேன். அம்மா அம்மாவும் வந்து செஞ்சா, என்னோடய கப்பல் தான் பெருசு உன்னோட தான் கப்பல் தான் பெருசுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கு இதில் போட்டி வேறு. ஸோ என்னோடய கப்பல் தான் பறக்கணுன்ட்டு அம்மு கப்பல் வந்து எடுத்துட்டா. ஸோ நீங்களும் சின்ன வயசில் இந்த மாதிரி பேப்பர் போட்டு இந்த மாதிரி மழை இதெல்லாம் வந்து அனுப்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சந்தைக்கு போயிட்டு பூ வந்து முல்லைப்பூ வாங்கி வாங்கிட்டு வந்திருந்தா ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக. அப்படியே அத்தை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பூ, ஜாதி மல்லி இதெல்லாம் வந்து பூத்துருந்தது. இப்போ டிசம்பர் பூ சீசன், அதனால் சூப்பராக வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் கட்டி கோர்த்து வச்சுருக்கேன்.
அப்படியே வந்து ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டோம். ஸோ நான் காலையில் வந்து ஃபங்க்ஷன், நைட்டு வந்து போயிட்டு அதுக்கப்புறம் காலையில் அங்கேருந்து அப்படியே ஸ்கூல் கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு வந்து கிளம்பிட்டோம். மேடம் கிளம்பிட்டாங்க, நானும் தம்பியுமே வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வாரம் சாட்டர்டே சண்டே ரொட்டீன் இப்படி தான் முடிஞ்சுது. ஸோ அம்மாய்க்கு வந்து பேரம்பேத்தியை விட்டுட்டு இருக்கிறக்கே முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கவி வந்து அம்மாவும் ரெண்டு பேரும் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ எப்போவுமே கிளம்பும்போது ஒரு சின்ன வருத்தத்தோடு தான் வந்து கிளம்புறது, அடுத்தது எப்போ வருவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு. சாட்டர்டே சண்டே ரொட்டீன் வந்து இப்படி தான் முடிஞ்சது. அப்படியே வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நானும் கவியும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அம்மும் வந்து அங்கேயே இருந்தா. So thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.